Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வீட்டிலையே க்ரீம் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுலில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு மைதா எடுத்துருக்கிறேன். அரை கப்பு போல் பவுடர் சுகர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து அதை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் பேக்கிங் சோடா, ஆஃப் டீஸ்பூன் போல் பேக்கிங் பவுடர், பிஞ்சு போல் உப்பு, அரை கப் போல் தயிர் எடுத்துருக்கிறேன். புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் வெண்ணெய் வெண்ணெய் வந்து நான் உருக்கி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் இது கூட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் கூட சேர்த்து செய்யலாம். நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த மைதா, சர்க்கரை, வெண்ணெய், பார்த்திங்கன்னா தயிர், இதுலேயே மாவு வந்து நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சு விட்டுருவோம். நல்லா பார்த்திங்கன்னா ஒரு திரி திரியான பக்குவத்தில் வரும். அந்தளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி கட்டியாக இருந்தால் அதை அப்படியே கையால் உதுத்து விட்டு நல்லா பிசைஞ்சிருங்க. இது கூட வந்து காய்ச்சாத பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா வந்து இந்த மாவு ஒன்றோட ஒன்றா சேர்த்து நல்லா ஒரு பந்து போல் டைப்பில் வரும். அந்தளவுக்கு பிசைஞ்சிருங்க. மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு கால் கப் பால் தான் தேவைப்படும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிருங்க. பாருங்கள், பாத்திரத்தில் ஒரு மாவு கூட இல்லை. இந்த அளவுக்கு நல்லா சாப்பிட்டா ஒன்றோட ஒன்றா ஒட்டி வரணும். நல்லா அழுத்தம் கொடுத்து கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா தான் நம்மளுக்கு பன் வந்து நல்லா உப்பி வரும். இது அப்படியே வந்து ஒரு மணி நேரத்துக்கு மூடி வச்சிடலாங்க. அப்படியே அது ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே க்ரீம் தயார் பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ஒன்றரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரு, ஒரு கப் அளவுக்கு பால், அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம இதை வந்து அடுப்பில் வச்சுட்டு செய்யக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டா ரெண்டாவது நம்ம அடுப்பில் வச்சுக்கணும். பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம வச்சு கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுருங்க, சீக்கிரம் கட்டி ஆயிரும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது போல் ஒரு கெட்டி பதத்துக்கு வந்ததையும் நம்மளுக்கு விருப்பப்பட்ட ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நான் வந்து எல்லோ கலர் சேர்த்துக்கிறேன். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம், வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துன கார்ன்ஃப்ளவர் பால் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி க்ரீமி பதத்துக்கு வரும். பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் போதும். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே ஓரமாக மூடி வச்சுருவோம். இப்போ ஒரு மணி நேரமாக ஊறிட்டுருக்கிற மாவு எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி கட்டையில் வச்சு ஓரளவுக்கு நல்லா திரட்டிக்குவோம். ரொம்ப லேசாக இருக்கக்கூடாது, நல்லாவே தின்னாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துருவோம். பாருங்கள், இது போல் ஒரு கப்போ அல்லது ஒரு மூடியோ வச்சு நல்லா தின்னாக திரட்டிட்டு இது போல் ஒரு ரவுண்ட் ஷேப் கொடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக இந்த பாத்துக்கு வந்துடும். பாருங்கள், வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். இப்போ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பச்ச மாவுகளை இதில் சேர்த்துருவோம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம நல்லா வேக விட்டு நல்லா ப்ரௌனிஸாக ஆன பிறகு எடுத்துக்கலாம். மெதுவாக இது போல் திருப்பி விட்டிங்கன்னா நல்லா வந்து பன் வந்து உப்பி வரும். அந்த அளவுக்கு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டே நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நம்ம சேத்துலேருந்து நல்லா உப்பி வருது. நம்ம இதுக்கு கடைகளுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை, வீட்லேயே ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லாவே தெரியும் வீடியோவில் உப்பி வந்திருக்கு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் விட்டுறலாம். ஆனால் கண்டிப்பாக பன் வந்து நம்ம தேய்க்கும் போது நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் நல்லா இது போல் உப்பி வரும். பாருங்கள், ரெண்டுமே நல்லா செவந்து நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா பன்னுகளையுமே நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஏழு நாளுக்கு ஏழு வகை ராகி ரெசிபி போட்டிருக்கோம். டைம் இருந்தால் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான பன் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு, க்ரீமும் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி உள்ளே அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது போல் ஒரு கத்தி வச்சுட்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு க்ரீம் எடுத்து கூட நீங்கள் உள்ளே அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு ஹோல்ஸ் போட்டுட்டு கூட க்ரீம் எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணி தான் எல்லா பன்னையுமே ரெடி பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான வீட்லேயே ஈஸியாக க்ரீம் பன் எப்படி செய்கிறங்கிறத நம்ம பார்த்தோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.